டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய புதிய இரண்டு சேனல் Smart Study மற்றும் எக்ஸாம் மாஸ்டர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஐமேத் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய புதிய சேனல் அனைத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சேனலோட லிங்க்கு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டுடே எதை பற்றின வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenth standard Tamil minimum learning material. So last மினிட்ல மினிமமாக படித்து ஹை ஸ்கோர் பண்ணுறது. ஸோ இந்த மெட்டீரியல் மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும், ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் சிக்ஸ்டி டு எயிட்டி, அறுபது டு எண்பது மார்க் வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம் நூற்றுக்கு. ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் படித்தா போதும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நமக்கு தமிழில் எக்ஸாம் எழுதுறதுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துருக்காங்க. டூ மார்க்கு, த்ரீ மார்க்கு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா படிவம் எப்படி நிரப்புறது, கடிதம் எழுதுறது, கட்டுரை எழுதுறது, ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதோட பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதோட ஃபுல் பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய நியூ சேனல் எக்ஸாம் மாஸ்டர் மற்றும் Smart Study அப்படின்ற ரெண்டு சேனல் இருக்குது. ஸோ இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை, புதிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.